திமுகவின் நகர்மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் உட்கட்சி மோதலால் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக நகராட்சி ஆணையரை நியமிக்க முடியாமல் நகராட்சி பணிகள் அனைத்தும் தேங்கியுள்ளதாக நகர்மன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு. நகராட்சியில் மக்கள் பணிக்காக வாங்கிய 2 JCB இயந்திரங்கள் கடந்த சில வருடங்களாக பயன்பாட்டிற்கு வராததால் சாம்பிராணி போட்டு பூஜை செய்யுங்கள் என அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் உள்ள கூட்ட அரங்கில் திமுக கட்சியின் நகர்மன்ற தலைவர் ஆனந்த் தலைமையில் இன்று நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக, அதிமுக மற்றும் சுயேட்சை கவுன்சிலர்கள் தங்கள் பகுதிக்கு வேண்டிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பேசி வந்தனர். அப்பொழுது பேசிய சுயேட்சை நகர்மன்ற உறுப்பினர் விசுவமூர்த்தி என்பவர், நகராட்சியில் நடைபெறும் பணிகள் குறித்து அலுவலகத்தில் எந்த குறிப்புகளும் இல்லை என்றும், இது குறித்து அதிகாரிகளிடம் கேள்வி கேட்டால் அவர்கள் எந்தவித பதிலையும் தங்களுக்கு தெரிவிப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டி பேசினார். இந்த அவல நிலைக்கு காரணம் கடந்த சில மாதங்களாக அறந்தாங்கி நகராட்சிக்காக நிரந்தரமாக ஒரு ஆணையரை நியமிக்காததே காரணம் என்று விளக்கி பேசினார். அப்பொழுது குறுக்கிட்ட திமுக கட்சியின் நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து என்பவர் சுயேட்சை கவுன்சிலர் தங்கள் அரசின் மீது குறை கூறுவதாகவும் ஒட்டுமொத்த அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகம் குறித்து அவர் பேச உரிமை இல்லை என்று வாதம் செய்தார். இதனை கேட்ட மற்ற சுயேட்சை கவுன்சிலர்கள், அதிமுக கவுன்சிலர்கள் மற்றும் திமுக கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள் நகர்மன்ற துணைத் தலைவருக்கு தங்கள் கண்டனங்களை தெரிவித்ததோடு நகர்மன்ற தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் இருக்கும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அரசால் நியமிக்கப்படும் நகராட்சி ஆணையாளர்களை மாற்றி வருவதால் கடந்த சில மாதங்களாக நிலையான ஆணையர் இல்லாத அவல நிலை ஏற்பட்டதாக குற்றம் சாட்டினர். மேலும் திமுக அரசின் நகராட்சி நிர்வாகம் பொறுப்பேற்ற இந்த 2.5 ஆட்சி காலத்தில் நமது பகுதிக்கு 2 அமைச்சர்களை வைத்திருந்தும் நம்மால் நகராட்சி நிர்வாகத்திற்கு என்று ஒரு நிரந்தரமான ஆணையரை நியமிக்க முடியவில்லை என்றும், அவர் இல்லாத காரணத்தினால் நகராட்சி பணிகள் அனைத்தும் கிடப்பில் கிடப்பதாக குற்றம் சாட்டினர். இப்படி திமுக கட்சியை சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுயேட்சை கவுன்சிலர்கள் வாதம் செய்து கொண்டிருக்கும் பொழுது குறுக்கிட்ட அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் கலையரசி மண்டலமுத்து திமுகவின் நகர்மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவரின் உட்கட்சி மோதலால் அறந்தாங்கி நகராட்சிக்கு வருகை தரும் ஆணையர்கள் பந்தாடப்படுவதாகவும் அதனால் நகராட்சி பணிகள் அனைத்தும் தேங்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். அதற்கு சான்றாக அறந்தாங்கி நகராட்சி மக்களின் பயன்பாட்டிற்காக கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக வாங்கப்பட்ட 2 JCB இயந்திரங்கள் RTO ஆபீஸில் பதிவு செய்யாமல் கிடப்பில் கிடப்பதால் அது பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வரவில்லை என்றும், அதற்கு வார வாரம் சாம்பிராணி போட்டு பூஜையாவது செய்யுங்கள், இந்த இயந்திரங்களை கடவுளாவது பாதுகாக்கட்டும் என்று ஆவேசமாக கூறினார். மேலும் அடுத்த மாதம் நடைபெற இருக்கும் நகர்மன்ற கூட்டத்திற்கு நிரந்தரமான ஆணையரை இந்த திமுக அரசு நகராட்சி நிர்வாகம் நியமிக்கவில்லை என்றால் நகர்மன்ற கூட்டத்தை புறக்கணிப்போம் என்றும் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்தார்.
அதாவது எந்த யார் சார் எனக்கு தெரியும்.
அதிகாரிகள் சரியில்லைங்க. அதிகாரிகள் சரியில்லைன்னு சொன்னா அதிகாரிகள் கேட்கிறோம். அப்ப அதிகாரிகள் ஒத்துக்கணும்.
இல்ல சப்ஜெக்ட் இல்லைன்னா அதை பத்தி பொதுவா பூதி பொருளை பேசக்கூடாது.
சரியில்லை சார். உங்க இஷ்டத்துக்கு நீங்க பூதி போக்கில் போட போயிட்டு
குடிக்கடை போட்டுருக்கியா? உங்களோட குடிக்கெல்லாம் வந்து இவரை சேர்மனை மாத்திரியா, அவரை மாத்திரியா, இவரை மாத்திரியா, கமிஷனரை மாத்திரியா?
இல்லையா? அத சொல்றத கேளியா.
இன்னைக்கு இல்ல, கமிஷனர் கொண்டு வந்துருக்கீங்கப்பா. முனிசிபாலிட்டி எவ்வளவு கனமா இருக்குது தெரியுமா? யார்கிட்ட போய் வேலையை சொல்றது?
என்ன சப்ஜெக்ட் இங்க பாரு, என்ன சப்ஜெக்ட ஃபர்ஸ்ட் சொல்லி நடவடிக்கை எடுக்க எடுக்க சொல்றேன்.
தொட்ட 90க்கு சேர்மன்டா சொல்ல முடியும்? ஒரு பொறுப்பான அதிகாரி இருந்தாலும் சொல்ல முடியும். சும்மா வந்து நான் என்ன சொல்றேன், அவங்க அவங்க இஷ்டம் இருக்கு, குடிக்கலாம் மாத்திடுறேன்.
இல்ல இல்ல, யாசரே
திருப்பி வந்து ரெண்டு அமைச்சர் கையில வச்சிருக்கோம். இல்லைங்க பேச, ரெண்டு அமைச்சர் கையில வச்சிருக்கோம்.
யார் இல்ல
புதுக்கோட்டை மாவட்டத்துல ரெண்டு அமைச்சர் கையில வச்சிருக்கோம் நம்ம மாவட்டம் ஒண்ணு. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துல எல்லா தமிழ்நாட்டிலே இல்லாதவங்களுக்கு 27 கவுன்சிலர் ஒற்றுமையா ஒரு நகர்மன்ற தலைவர் இருக்காங்கன்னா அறந்தாங்கி முனிசிபாலிட்டி மட்டும்தான்.
அத வந்து சொல்லணும். ஆமா, அப்புறம் அவங்களுக்கு ஏன் மாத்த சொல்றா?
அப்ப இவ்வளவு தகுதியை உங்களுக்கு கொடுத்தீங்க பண்ணல, இவ்வளவு தகுதியை உங்களுக்கு கொடுக்கணும்யா?
இல்ல, நான் என்ன சொல்லுவாரு என் கருத்து.
ஏன் பண்ணல? ஒரு அதிகாரி கொண்டு வர மாட்டேன், குடிக்க கொண்டு வர மாட்டேன், எதுக்கும் கொண்டு வர மாட்டேங்கிறியா?
இப்ப ரோடு போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. அதுல குறை இருக்கா? ஏன் இருக்கு?
என்ன தூங்கி எந்திரிச்சா ஒண்ணுக்கு போறதுக்கு வெளியே போறதுக்கு எல்லாத்துக்குமே சேர்மன் சொல்லிட்டு இருக்க முடியும்?
இல்ல இல்ல, சொல்றத கேளு சார்.
அதிகாரி வேணுங்க. நான்லாம் எந்த வேலை பார்த்தாலும் சேர்மன் தான் சொல்லி கவர்மெண்ட் குறை சொன்னா நீங்க பேசுங்க, நாங்க பேசுறோம்.
பொதுவா அவர் பேசியிருக்காருல்ல, பேசுறாங்க, பேசக்கூடாது நீங்க சொல்றீங்க.
இப்ப பேசுற
எதுக்கு பேசக்கூடாது?
கவர்மெண்ட் பேசுனா
கவுன்சிலர் நீங்க சும்மா இருக்காரா?
பொதுவா
அவர் வேலை பார்க்கறாரு அவரே அவரை
ஏங்க, அவர் பொதுவா பேசக்கூடாதுங்க.
கவுன்சிலர் நீங்க எப்படி சொல்றது?
அவரை மட்டும் தாங்க பேசணும்.
எப்படி பேச முடியும்?
சங்கரே,
அவர் பொதுவாக தான் யாரும் பேசல, அதிகாரிகளை தான் பேசுறாரு.
பொதுவாக தான் பேசுறாரு அண்ணா, அவர் பொதுவாக தான் பேசுறாரு, பொதுவாக தான் பேசுறாரு.
கவர்மெண்ட்ல பேசினாரு, நகர்மன்றத்துல பேசினாரு, திமுக நகர்மன்றத்துல பேசினாரு.
யார் அவர் பொதுவாக தான் பேசுறாரு. என்ன அதிகாரி வந்து பார்க்கறேன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல
அது என்ன அதிகாரி
கூட்டம் நடந்த 3 மாசம் ஆகுது.
அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்க.
ஏங்க, அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் கருத்து முடியாது.
பொறுத்து நீங்க பதில் சொல்ற இடத்துல அவரை மட்டும் பாக்குறீங்க. அது என்ன சொல்றாரு?
அப்படியே கருத்து சொல்ல முடியாது.
அதெல்லாம் கொஞ்சம் சாம்பிராணியாவது போட்டு சாமியாவது பாதுகாத்துக்கிறோம்ல. வீணா போயிடும். எத்தனை வருஷமா இருக்கிறோம், புதுசா ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன். சாம்பிராணி போடையில பார்த்தா தான் நீங்க எடுக்கவே இல்லை அதை.
ஏடிஎம்கே சும்மா காட்டுறீங்க பார்த்தீங்களா?
இந்த ஆபீஸ் வாசல்ல வச்சு கொஞ்சம் சாம்பிராணி போட்டு வீடியோ எடுத்து அப்போட கொட்டாயா தானே இருக்கு. அதுக்கு ஒரு டிரைவர் போடு.
அது ரிஜிஸ்டர், அந்த வண்டியை ரிஜிஸ்டர் பண்ணி நம்பர் வாங்கின தான் வண்டி எடுக்க முடியும். இந்த ஒரு வாரத்துல ரிலீஸ்.
பண்ணிட்டு வந்துடுறாங்க. எத்தனை மைக்கில் பிடிச்ச உடனே வைஸ் சேர்மன் எந்திரிச்சு ஏன் குறை சொல்றேன்னு கேட்குறாரு. இதெல்லாம் வைஸ் சேர்மன் தெரியாதா?
அண்ணே, அதிமுக நன்றி சொல்லி நன்றி நன்றி உங்களுக்கு.
வண்டி ஆபீஸ் கிடக்கு, ஒரு டிரைவர் போட முடியல. வந்து ஆணையர் வைஸ் சேர்மன் ஒரு ஆணையர் மாத்துறாரு, சேர்மன் ஒரு ஆணையர் மாத்துறாரு. ஆனா அடுத்த மீட்டிங் வந்து ஆகணுங்க.
இல்ல இல்ல
அடுத்த மீட்டிங்க்கு ஆணையர் வரணுங்க.
இல்ல நீங்க இல்ல மனசார நீங்க வாழ்த்துறதுக்கு நன்றி.
கோச்சுக்காதீங்க. ஆமா, அடுத்த மீட்டிங்க்கு ஆணையர் வந்தாதான் கூட்டம், இல்லைன்னா இல்ல.
அண்ணே, மனசார நீங்க வாழ்த்துறீங்க, நன்றி.
வந்துட்டு எல்லாரும் வெளியில போயிடுவோம். சும்மா வரியா? எனக்கு மட்டுமா போட்டிருக்கு? ஆணையர் அடுத்த மாதம் மீட்டிங்ல ஆணையர் கொண்டு வரணும் வைஸ் சேர்மனுக்கு சொல்றேன். அவர் தானே மாத்துறாரு.
இதுல.
இதுல இருந்து கொண்டு வந்து இன்சார்ஜ் பாக்குறாங்களே, ஒரு ஆணையர் போட வேண்டியதுதானே? அடுத்த மீட்டிங் ஆணையர்.